பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu, 9442027557. Lion J Victor, 9715018504. முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்த ஆறுபடை முருகனின் சிலைகள், முருகன் புகைப்படங்கள். இந்த புகைப்படங்கள் ஆறுபடை முருகனின் சிலைகள் கண்ட முருக பக்தர்களையும் பொதுமக்களையும் வெகுவாக கவர்ந்தது. இதில் கந்த புராணத்தில் முருகன் சிங்கமுகனை அழிப்பது, முருகன் சூரபத்மனை வதம் செய்வது, சிவன் பார்வதியுடன் குழந்தை முருகன், முருகன் ராகு பகவானுக்கு ஆசீர்வதிப்பது, பாம்பன் சாமிகளுக்கு முருகன் காட்சி அளித்தது, முருகன் ஆடு வாகனத்தில் திருக்கார்த்திகை பெண்களுடன் குழந்தை முருகன், அருள்மிகு தேவ சேனாதிபதி, அருள்மிகு கந்தசாமி, அருள்மிகு சக்திதரர், போகர், பழனி முருகனை செய்வது போன்ற பல்வேறு சுவாரஸ்ய புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. இதனை கண்ட மக்கள் முருகனின் வரலாறை தெரிந்து கொண்டு உடன் புகைப்படம் எடுத்து சென்றனர். முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்த ஆறுபடை முருகனின் சிலைகள், முருகன் புகைப்படங்கள். இந்த புகைப்படங்கள் ஆறுபடை முருகனின் சிலைகள் கண்ட முருக பக்தர்களையும் பொதுமக்களையும் வெகுவாக கவர்ந்தது. இதில் கந்த புராணத்தில் முருகன் சிங்கமுகனை அழிப்பது, முருகன் சூரபத்மனை வதம் செய்வது, சிவன் பார்வதியுடன் குழந்தை முருகன், முருகன் ராகு பகவானுக்கு ஆசீர்வதிப்பது, பாம்பன் சாமிகளுக்கு முருகன் காட்சி அளித்தது, முருகன் ஆடு வாகனத்தில் திருக்கார்த்திகை பெண்களுடன் குழந்தை முருகன், அருள்மிகு தேவ சேனாதிபதி, அருள்மிகு கந்தசாமி, அருள்மிகு சக்திதரர், போகர், பழனி முருகனை செய்வது போன்ற பல்வேறு சுவாரஸ்ய புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. இதனை கண்ட மக்கள் முருகனின் வரலாறை தெரிந்து கொண்டு உடன் புகைப்படம் எடுத்து சென்றனர். முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்த ஆறுபடை முருகனின் சிலைகள், முருகன் புகைப்படங்கள். இந்த புகைப்படங்கள் ஆறுபடை முருகனின் சிலைகள் கண்ட முருக பக்தர்களையும் பொதுமக்களையும் வெகுவாக கவர்ந்தது. இதில் கந்த புராணத்தில் முருகன் சிங்கமுகனை அழிப்பது, முருகன் சூரபத்மனை வதம் செய்வது, சிவன் பார்வதியுடன் குழந்தை முருகன், முருகன் ராகு பகவானுக்கு ஆசீர்வதிப்பது, பாம்பன் சாமிகளுக்கு முருகன் காட்சி அளித்தது, முருகன் ஆடு வாகனத்தில் திருக்கார்த்திகை பெண்களுடன் குழந்தை முருகன், அருள்மிகு தேவ சேனாதிபதி, அருள்மிகு கந்தசாமி, அருள்மிகு சக்திதரர், போகர், பழனி முருகனை செய்வது.